சமணம் இந்தியாவின் பழம்பெரும் சமயங்களில் சமண சமயம் ஒன்றாகும். இந்திய மக்களால் இச்சமயம் பின்பற்றப்படுகிறது. இருபத்தி நான்கு எப்படியே இதுதாங்க முக்கியம். இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களின் போதனை தொகுப்பே சமணமாகும். சமண மதம், ஜைன மதம், அருக மதம், பிண்டி மதம், நிகண்ட மதம் என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. சரியா? இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள்னா யாரு? அதாவதுங்க, ஆழ்ந்த தியானத்தில் வழிபட்டு ஒரு துறவியாக மோட்சம் அடைந்து மக்களுக்கு நற்போதனைகளை போதிப்பாங்கல்ல, அவங்கதான். சரியா? அது என்ன அப்படின்றத சொல்றேன். தீர்த்தங்கரர்கள், தீர்த்தங்கரர் என்ற சொல்லிற்கு பிறவி பெருங்கடலை கடந்த ஞானி என்று பொருள். எக்ஸாம்ல கொஸ்டினை கேட்டாங்கன்னா சிறப்பா சம்பவம் செஞ்சு விட்டுருங்க. தெய்வத்தன்மையும் மெய்யுணர்வும் பெற்ற தீர்த்தங்கரர்கள் மக்கள் மனத்தில் உள்ள அறியாமை பற்றிய அஞ்ஞானமாகிய இருளை அகற்றி ஆன்ம ஒளி வீச கரை ஏற்றுபவர்கள் ஆவர். சமண சமயத்தில் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் தோன்றியதாக கூறப்படுகிறது. எத்தனை பேரு? இருபத்தி நாலு. ஆல்ரெடி சொன்னதுதான். எக்ஸாம்ல முதலாவது தீர்த்தங்கரர் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ரிஷபர்னு சொல்லுங்க. இருபத்தி மூணாவது எப்படியே டுவெண்ட்டி தேர்ட் தீர்த்தங்கரன் யார் அப்படின்னா பார்சவநாதர். இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் யாருன்னா வர்த்தமானர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவீரர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அவரை தான் இங்க பிக்சர்ல பார்த்தோம். இருக்காரா? ஓகே, நோட் பண்ணிருங்க.